என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். இந்த வேகமான காலகட்டத்தில் மக்களிடையே, நம்ம மாணவர்கள் மாணவிகளிடையே வந்து பரவலான நோய் ஒன்று பரவின்னு இருக்குங்க. என்ன நோய்னா மன உளைச்சல், மனநோய், ஓவர் டிப்ரெஷன், ஓவர் திங்கிங். இந்த நோயெல்லாம் வந்து மக்களிடையே, மாணவர்கள் மாணவிகளிடையே வந்து அதிகமாக பரவப்பட்டிருக்கு. இந்த நோய் இல்லாத மனிதர்களே பார்க்க முடியல. இந்த நோய் இல்லைன்னா மனிதனே இல்லைன்ற நிலைமைக்கு தான் நம்ம வந்து மாறப்பட்டிருக்கோம். அப்படி வந்து நம்ம இந்த மனநோய் ஆகட்டும், இல்லை ஓவர் டிப்ரெஷன் ஆகட்டும், ஓவர் திங்கிங் ஆகட்டும், மன உளைச்சல் ஆகட்டும், இது போல நோய்கள் வந்து மனிதனை வந்து மிகவும் தாக்குது. கொடுமையா அதை வந்து சாவடிக்குது. ஒரு ஒரு வினாடியும் சாவடிச்சுன்னு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா? எதனாலதான் இந்த நோய் வருது? எதனாலதான் இந்த மனநோய் வருது? இந்த மனநோயால நம்ம வந்து வெம்பி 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 ஒரு ஒரு நாளும் நான் வந்து சாவறனே, என்னதான் இதுக்கு தீர்வு அப்படின்லாம் வந்து பல பேர் புலம்புறது, பல பேர் கேள்வி கேட்கறது வந்து நம்ம கண்களிடையே பாக்குறோம் நம்ம. இது என்னதான் இது வந்து இப்ப இந்த வேகமான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மாணவர்கள் மாணவிகள்லாம் பாத்தீங்கன்னா இளைஞர்கள்லாம் வந்து பைக் வாங்கி தரலன்னு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, கார் வாங்கி தரலன்னு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, சைக்கிள் வாங்கி தரலன்னு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, இதுமாரி எதனா ஒரு காதல் தோல்வி வந்துருச்சா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, இதுமாரி எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு தோல்வியா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, ஒரு சோதனையா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, எதனா ஒரு யாராவது திட்டாங்களா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, ஏன்னா அவமானப்படுத்திட்டாங்களா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்களா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. இது போல ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி மனநோய்க்கு வந்து ஆட்பட்டு ஓவர் திங்கிங்ல ஓவர் டிப்ரெஷன்ல வந்து அவங்கள முடக்கி, அவங்க அறிவை முடக்கி, அவங்க திறமையை முடக்கி, தகுதியை முடக்கி, அவங்களுக்குள்ளேயே அவங்கள வந்து முடக்கி கொள்றாங்க. ஊனமுற்றோர் மாரி மாற்றுத்திறனாளி போல வந்து அவங்கள வந்து முடக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த மனசு வந்து மாற்றுத்திறனாளி போல மாறிடுது. புரியுதுங்களா சொல்றது? அப்ப இவங்களுக்குள்ளவே அதை பூட்டை போட்டு இவங்க திறமையை வெளியே கொண்டு வர முடியல, இவங்களோட தகுதியை வந்து வளர்த்து கொள்ள முடியல, இவங்க அறிவை வந்து பெருக்கிக் கொள்ள முடியல. புரியுதுங்களா? இவங்களோட வளர்ச்சியை வந்து உயர்த்தி கொள்ள முடியல. இது போல இந்த தாழ்வு மனப்பான்மை வந்து இவங்களை வந்து கொல்லுது, ஒரு ஒரு வினாடியும் கொல்லுது. என்னடா இது, நம்ம வந்து ஒரு அழகா இல்லையே, நம்ம முகம் வந்து கருப்பா இருக்கே, நம்ம வந்து ஸ்கின் வந்து இப்படி இருக்கே, புரியுதுங்களா சொல்றது? நம்ம கண்ணு இப்படி இல்லையே, நம்ம ஐப்ரோ இப்படி இல்லையே, முடி இப்படி இல்லையேன்னு இதை நினைச்சு நினைச்சே வந்து பல இளைஞர்கள் வந்து இளைஞர்கள்லாம் வந்து நம்ம வந்து பாக்குறோம். மன உளைச்சலால வந்து எவ்வளவு பேர் நம்ம பாக்குறோம். இதுக்கெல்லாம் மன உளைச்சல், இதுக்கெல்லாம் வந்து ஓவர் திங்கிங், ஓவர் டிப்ரெஷன். ஒரு ஒரு இளைஞர்கள் இளைஞர்கள் செல்ல எடுத்து பாத்தீங்கன்னா வந்து சோக ஸ்டேட்டஸ் இல்லாத ஒரு இளைஞர்கள் இளைஞி செல்ல பார்க்க முடியல இந்த காலகட்டத்துல. அப்படி வேகமான காலகட்டமா இது வந்து வந்து இந்த பரவலா இந்த நோய் வந்து பரவின்னு இருக்கு. மன உளைச்சல்ன்றது மனநோய் வந்து பரவின்னு இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு, இதுக்கு என்னதான் வந்து ஒரு முடிவு? இது இப்படியே வந்து இளைஞர்கள் வந்து இப்படியே வந்து போனாங்கன்னா சீரழியத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாதுங்க. ஏன்னா செல்போனால, இந்த வந்து தீமை பழக்கங்களால, இந்த மதுவால, இந்த கஞ்சாவால, இந்த சிகரெட்டால, இந்த புகையிலையால வந்து இவங்க வந்து இது வந்து இந்த மன உளைச்சல் வந்து ஆட்பட்டு இந்த தீமையான பழக்கங்களை வந்து அடிக்ட் ஆகி வந்து சீரழிஞ்சுன்னு இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து இந்த மன உளைச்சலால வந்து குடிக்க போறாங்க, எவ்வளோ மன உளைச்சல்ல கஞ்சா அடிக்க போறாங்க, எவ்வளோ மன உளைச்சல்ல வந்து சிகரெட் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த மன உளைச்சலால வந்து எல்லாமே இந்த தீய பழக்கங்கள்ல வந்து அடிக்ட் ஆயிடுறாங்க. அப்ப இந்த மன உளைச்சல் முதல்ல மனசை நம்ம சரி பண்ணிட்டோம்னா வாழ்க்கை சரியாயிடும். மனசு சரி பண்ணிட்டோம்னா குடும்பம் சரியாயிடும். மனசு சரி பண்ணிட்டோம்னா குழப்பங்கள் நீங்கிடும். மனசு சரி பண்ணிட்டோம்னா மனசு தெளிவாயிடும். புரியுதுங்களா? அப்ப வாழ்க்கையே நம்மளுக்கு தெளிவா இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லா நம்ம வந்து சிறப்பா வாழலாம், நம்ம வந்து தனித்துவமா வாழலாம், வந்து நம்ம வந்து சூப்பரா வாழலாம். அப்ப மனசு நம்மளுக்கு வந்து கரெக்டா இருக்கணும், நம்ம சொல்ற படி கேட்கணும், மன உளைச்சல் இல்லாம இருக்கணும்னா மனசை முதல்ல சரி பண்ணணும். அப்ப நம்ம ஆதி காலகட்டத்தில இருந்து நம்ம சித்தர்களாகட்டும், மகான்களாகட்டும், அருளாளர்களாகட்டும், ஞானிகளாகட்டும் எல்லாருமே வந்து இந்த மனசுக்கு தான் பயிற்சி கொடுத்தாங்க. சரிங்களா? இந்த மனசுக்கு தான் பயிற்சி கொடுத்தாங்க. அப்ப ஏன்னா இந்த மனசு தான், இந்த மனசு நம்ம சொல்றபடி நம்ம வந்து கேட்டுருச்சுன்னா, இந்த மனசை வந்து நம்ம கையால தெரிஞ்சிட்டுனா இந்த வாழ்க்கையை நம்ம வந்து சிறப்பா வாழலாம், தெளிவா வாழலாம், ஞானத்தோட வாழலாம், அறிவு சார்ந்து பயணிக்கலாம், பேரறிவா வந்து இந்த மக்களுக்கு வந்து போதிக்கலாம். நம்ம வந்து வாழ்க்கை நம்ம வந்து சிறப்பா சந்தோஷமா இன்பமா நம்ம வாழலாம். புரியுதுங்களா? அப்ப இந்த மனசை வந்து நம்ம கையால தெரியாம தடுமாறி நிக்கிறதுனாலதான் இவ்வளோ குழப்பங்கள், இவ்வளோ வந்து துன்பங்கள், இவ்வளோ மன உளைச்சல், இவ்வளோ மனநோய். பாருங்களேன், பெத்தவங்க எதனா ஒண்ணு திட்டிட்டா கூட ஒரு மன உளைச்சல், பெத்தவங்க எதனா திட்டிட்டா கூட ஓன்னு வந்து பசங்க அழுவுறதெல்லாம் நம்ம வந்து கண் கூட நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். அப்ப என்னன்னா இந்த சிறு வயதுல இருந்தே உங்களுக்கு வந்து இந்த நல்வழியை காட்டுறது, நல்ல புத்தியை ஊட்டுறது, இந்த அறிவு சார்ந்து பயணிக்க வைக்கிறதெல்லாம் வந்து சிறு வயதுல இருந்தே அவங்கள வந்து ஊட்டி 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 இது போல நல்ல பழக்கங்களை நம்ம வந்து பழக்கப்படுத்திட்டோம்னா அவங்க வந்து வருங்காலகட்டத்துல நல்ல நிலைமைக்கு வருவாங்க, நல்ல பழக்கத்தை உண்டாக்கிப்பாங்க, அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு அவங்க வந்து வழிகாட்டுவாங்க. புரியுதுங்களா சொல்றது? அப்ப இந்த சிறு வயதுல இருந்தே அவங்களுக்கு வந்து கரெக்டா நம்ம வளர்த்தணும். அப்ப இது வந்து பெத்தவங்களுக்கும் இந்த கடமை இருக்கு, உறவினர்களுக்கும் இந்த கடமை இருக்கு, இந்த நண்பர்களுக்கும் இந்த கடமை இருக்கு, சகோதர சகோதரிகள் உங்களுக்கும் இந்த கடமை இருக்கு. அப்ப எல்லாருக்குமே இந்த கடமையை வந்து நம்ம ஏத்துக்கின்னு நம்ம வந்து பயணிச்சா மட்டும்தான், பணியாற்றினா மட்டும்தான் இந்த மாரி இளைஞர்களை இளைஞர்களை, ஏன்னா வந்து ஒரு ஒரு வீட்லயும் இளைஞர்கள் இருக்காங்க, மாணவர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. புரியுதுங்களா? குழந்தைகள் இல்லாத வீடு கிடையாது, மாணவர்கள் மாணவிகள் இல்லாத வீடே கிடையாது. அப்ப இந்த ஏன்னா அதிகமா வந்து இந்த நோய் வந்து யாரை வந்து தாக்குதுன்னா மாணவர்கள் மாணவிகள் தான். ஏன்னா வந்து அவங்க உடஞ்சு போயிடறாங்க, இந்த டிப்ரெஷன்ல உடஞ்சு போயிடறாங்க. ஏன்னா மனசுன்றது எல்லாருக்கும் சமம் தான், மக்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. சரிங்களா? மிருகத்துக்கு வந்து மனசு கிடையாது, மனிதனுக்கு மனசு இருக்கிறதால தான் அவன் மனுஷன். சரிங்களா? அதனால வந்து எல்லாருக்குமே இந்த மனசு இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, மனசு வீக்கா இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு தான் வந்து வீக்கா இருக்கு. ரொம்ப வந்து தடுமாறுற வயசு பாத்தீங்கன்னா இந்த இளமை தான். அப்ப இந்த இளமையிலே வந்து அவன் தடுமாறாம அவன் வந்து ஒரு நிலை நிறுத்திட்டான்னு வச்சுங்களேன், அந்த மனசை நிலை நிறுத்திட்டான், கையால தெரிஞ்சிடுச்சுன்னா அவன் வந்து சூப்பரா வாழ்வான், அவன் தடுமாறாம வாழ்வான், அவன் குழப்பம் இல்லாம வாழ்வான், தெளிவா வாழ்வான், அறிவு சார்ந்து பயணிப்பான். புரியுதுங்களா? அவன் வந்து பாதை எல்லாமே அறிவு சார்ந்து இருக்கும், அன்பு சார்ந்து இருக்கும், அறம் சார்ந்து இருக்கும், உண்மை சார்ந்து இருக்கும், நேர்மை சார்ந்து இருக்கும், சத்தியம் சார்ந்து இருக்கும். சரிங்களா? அதனால வந்து அவன் எந்த பெத்தவங்களை வந்து பெத்தவங்களுக்கு அசிங்கம் தேடி தர மாட்டான், பெத்தவங்களுக்கு வந்து ஒரு போர்டிங்ல எடுத்துன்னு போய் விட மாட்டான், அனாதாசிரமத்துல எடுத்துன்னு போய் விட மாட்டான், பெத்தவங்களை வந்து இழிவுபடுத்த மாட்டான், பெத்தவங்களை கஷ்டப்படுத்த மாட்டான். புரியுதுங்களா சொல்றது? அப்ப இது போல நம்ம வந்து நம்ம சீரா வளர்த்தாதான் பிள்ளைங்க வந்து சீரா இருக்கும். முதல்ல நம்ம சீரா இருந்தாதான் பிள்ளைங்க வந்து சீரா இருக்கும். புரியுதுங்களா சொல்றது? ஏன்னா தாய் தகப்பனே வந்து குடிச்சிட்டு வந்துட்டு வீட்டுல வந்து அவதூறா பேசுறது, கெட்ட வார்த்தைலாம் பேசுறது, அதை வந்து புள்ள வந்து பிள்ளைக்கு முன்னாடியே பேசுறது பாத்தீங்கன்னா பிள்ளை வந்து நம்ம பார்க்கும், தகப்பனை பார்த்து, ஓ நம்மளும் இது மாதிரி குடிக்கலாம், நம்மளும் இது மாதிரி அவதூறா பேசலாம், நம்மளை கேட்க யாரு இருக்கான்னு தகப்பனே வழி வகுக்கிறார். புரியுதுல சொல்றது? தகப்பன் வந்து வழி வகுக்கூடாது. ஒரு குடிக்காகட்டும், இல்ல அவதூறான பேச்சுக்காகட்டும், இல்ல ஒரு அசிங்கமான வார்த்தைக்காகட்டும் தகப்பன் வந்து வழி வகுக்கக்கூடாது. அது மாதிரி வந்து தாய் தகப்பன் சண்டை வந்து பிள்ளைகள் வந்து பிள்ளைகளுக்கு இடையே வந்து போடவே கூடாது, சண்டையே போடக்கூடாது. ஏன்னா தாய் தகப்பன் வந்து சண்டை போடும்போது அசிங்கமா பேசுவாங்க, அவதூறா பேசுவாங்க, சண்டை போட்டுப்பாங்க, நிறைய அசிங்கமான வார்த்தைகள்லாம் வரும். அது பிள்ளை காதுக்கு விழும். ஏன்னா படிக்கிற புள்ள நாளைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இது போல வார்த்தைகள்லாம் அது போய் கேட்கும்போது அது வந்து தனியா மன உளைச்சல் ஆளாகி மனநோய் வந்து, புரியுதுங்களா, ஓவர் டிப்ரெஷன் போய் படிப்பை விட்டு, புரியுதுங்களா, இதால நிறைய பிள்ளைங்களை வந்து கெட்டு போகுதுங்க. அப்ப தாய் தகப்பனால வந்து ஒரு புள்ள கெட்டே போகக்கூடாது, கெட்டு போறதுக்கு வழி வகுக்கக்கூடாது. புரியுதுங்களா சொல்றது? அதனால வந்து தாழ்மையா கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா வந்து இந்த மன உளைச்சல், இந்த மனநோய் வந்து பரவலா வந்து இந்த மாணவர்களிடையே மாணவிகளிடையே இருக்குது. அவங்க வந்து நம்ம வந்து இந்த வறுமையை சொல்லி வளர்க்கணும், ஏழ்மையை சொல்லி வளர்க்கணும், குடும்ப கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும், அப்பா அம்மா கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும். அப்பா அம்மா எவ்வளோ கொத்தனார் வேலை செய்யலாம், பிளம்பிங் வேலை செய்யலாம், இல்லை வந்து மூட்டை தூக்கலாம், தட்டுவண்டி ஓட்டலாம், எவ்வளோ கஷ்டமான வேலைகள் வந்து இந்த ரத்தத்தை வந்து வேர்வையா சிந்தி கண்ணு காதெல்லாம் வந்து உப்பு காய்ச்சி போய் வந்து விவசாய வேலை செய்யலாம். இது போல அந்த வேலைகள்லாம் வந்து பிள்ளைகளிடையே சொல்லி வளர்க்கணும். அப்ப சொல்லி வளர்க்கும் போது அவன் வந்து அவன் மைண்டுக்குள்ள அதை யோசிப்பான், ஓ என்னடா இது வாழ்க்கை, இப்படிலாம் வாழ்க்கை இருக்குதா, அப்ப நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நம்ம வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி ஓவர் டிப்ரெஷன் போய் நம்ம வந்து இருக்குமே, அப்போ வந்து இவங்களுக்கு முன்னாடிலாம் நம்ம ஒண்ணுமே கிடையாது, அப்ப நம்ம வந்து சாதிக்கணும், அப்பா அம்மாவுக்கு பெருமை தேடி தரணும், இந்த நாட்டுக்கு பெருமை தேடி தரணும், இந்த சமுதாயத்துக்கு பெருமை தேடி தரணும்னு அவன் வந்து அப்பதான் முன் வருவான். புரியுதுங்களா சொல்றது? இப்ப இதெல்லாம் இல்லாம நீங்களே வந்து தவறா வழிகாட்டிங்கன்னா பிள்ளைங்க வந்து அது வந்து தவறாதாங்க போகும். அதனால வந்து பெத்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கடமைகள் இருக்கு. முக்கியமா வந்து ஏழ்மையை சொல்லி வளங்க, வறுமையை சொல்லி வளங்க. நீங்க அவங்க பட்ட வந்து அசிங்கத்தை, அவமானத்தை, புரியுதுங்களா? இது போல வந்து சொல்லி வளர்த்தா மட்டும்தான் பிள்ளைகள் வந்து வைராக்கியமா வாழ முடியும். ஓ, நம்ம அப்பா அம்மாலாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்துக்கிறாங்க, அப்பா அம்மாலாம் இவ்வளவு தூரம் நம்மளை வந்து நடுத்தருவுல விடாம நம்மளை வளர்த்துக்கிறாங்க, யாருக்கிட்டையும் வந்து கையேந்த விடாம நம்மளை வளர்த்துக்கிறாங்க அப்படின்ற அந்த அவனுக்கு அந்த வைராக்கியம் வரும். புரியுதுங்களா சொல்றது? அது மாதிரி பிள்ளைகளே நீங்க வந்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும். மாணவர்களே, மாணவிகளே, நீங்க வந்து அப்பா அம்மா கஷ்டத்தை, உங்க அவமானத்தை, அசிங்கத்தை, உங்களை எவ்வளவு பேர் வந்து காயப்படுத்திருப்பாங்க, கண்ணீர் சிந்த வச்சிருப்பாங்க, இதெல்லாம் வந்து நீங்க நினைச்சு பார்த்து சாதிச்சு காட்டணும் நீங்க. புரியுதுங்களா சொல்றது? இந்த வந்து இந்த டிப்ரெஷன் இதெல்லாம் வந்து தள்ளி ஓரம் வச்சுட்டு, ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன்னா, நீங்க அம்மா வயித்துல 10 மாசம் வந்து நீங்க வந்து அந்த கருவறையில இருந்திருக்கீங்க. அப்ப அந்த கும்மு இருட்டுல, அந்த அடர்த்தியான இருட்டுல வந்து இந்த 10 மாசம் இருந்து நீங்க எவ்வளவு தைரியமா வந்து நீங்க இருந்திருக்கீங்க. இப்ப இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமா நீங்க ஜெயிச்சு காட்டு, வெற்றி பெற்று காட்டு, நீங்க வந்து போயினே இருக்கலாம். புரியுதுங்களா சொல்றது? ஏன்னா அப்பா அம்மா வயித்துல வந்து நீங்க வந்து பல கோடி அந்த கருவறையில வந்து முதல் முதல்ல அந்த துளி போகும்போது பனி துளியா தான் போறீங்க. பனி துளியா போகும்போது வந்து பல துளிகள் போகும்போது ஒரு துளியா நீங்க வந்து முந்திக்கின்னு நீங்க வந்து அவ்வளோ வந்து அதுலயே போராட்டம், எவ்வளவு போராட்டம் அப்படின்னு போய் தான் நீங்க வந்து அதுல வந்து ஜெயிச்சு காட்டுறீங்க. புரியுதுங்களா? அந்த ஒரு துளி தான் வந்து அது கருமுட்டையாகி 10 மாசத்துக்கு அப்புறம் நீங்க வெளில வரீங்க. இப்ப நீங்க பிறக்கும் போதே இவ்வளவு போராடி தான் நீங்க வந்து வந்து பிறந்திருக்கீங்க. அப்ப இதோட இந்த வாழ்க்கை வந்து அவ்வளவு போராட்டம்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அந்த கருவறையிலேயே நீங்க ஜெயிச்சு காட்டிட்டீங்க. இதெல்லாம் வாழ்க்கைன்றது ஒரு சர்வசாதாரணம். நீங்க மனசு வச்சீங்கன்னா அதெல்லாம் சர்வசாதாரணம். அப்பனா நீங்க பிள்ளைகளே, நீங்க வந்து மாணவர்களே, மாணவிகளே, நீங்க வந்து இந்த மன உளைச்சலுக்கு, இந்த செல்போனுக்கு, இந்த தீமையான பழக்கத்துக்கு இதெல்லாம் ஆட்படாம, இதெல்லாம் வந்து ஒரு குப்பை, இதெல்லாம் ஒரு துச்சம், இதெல்லாம் வந்து ஒரு தள்ளி வச்சுட்டு, இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து நண்பர்கள் வந்து வாடா தம் அடிக்க போலாம், வாடா குடிக்கலாம், வாடா சிகரெட் பிடிக்க போலாம், இவெல்லாம் வந்து தள்ளி வச்சிருங்க. முதல்ல அவனை வந்து திருத்த முடியும்னா திருத்துங்க. ஏன்னா அவங்க சொல்லி பாருங்க. அவன் அப்படி திருந்தலையா நீங்க வந்து தள்ளிட்டு உங்க வழியை பார்த்துன்னு நீங்க என்ன படிக்கிறதா, இல்ல வந்து நூலகத்துக்கு போறதா, இல்ல அறிவு சார்ந்து பயணிக்கிறதா, இல்ல கோயிலுக்கு போறதா, இல்ல ஆன்மீகம் பழகிறதா, இல்ல வந்து அரசியல் பழகிறதா, எதா இருந்தாலும் நீங்க நல் பழக்கத்துக்கு வந்து உங்களை வந்து பழகுங்க, சரிங்களா? ஏன்னா அப்படி பழகுனா மட்டும்தான் நீங்க வந்து ஜெயிக்க முடியும். ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு முதன்மையா வர முடியும். ஒரு அடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்க ஒரு வழிகாட்ட முடியும், சரிங்களா? இந்த வறுமை எல்லாருக்குமே வறுமை இருந்ததுங்க. விவேகானந்தருக்கு வறுமை இருந்தது. அந்த வறுமையில தான் வந்து வீர முழக்கமிட்டாரு. இந்த இந்து தர்மத்தை வந்து நிலைநாட்டினாரு. இந்தியா ஃபுல்லா வந்து அவர் தாங்க நிலைநாட்டினாரு. இந்த வறுமையில தான் வந்து நிலைநாட்டினாரு. அவர் வந்து அந்த டிப்ரெஷன்ல, மனநோயில அந்த வந்து இப்படியே வந்து முடங்கிட்டா இன்னைக்கு இந்து மதம் இன்னைக்கு தலை நிமிர்ந்திருக்குமா? புரியுதுங்களா சொல்றது? சிக்காகோ நாட்டுல போய் பேசுறாரு, அந்த வறுமையில தான் போய் பேசுறாரு. ஏஞ்சி எல்லாரும் ஏஞ்சி கை தட்டுறாங்க, 3 நிமிஷம் கை தட்டுறாங்க. வரலாற்று செய்தியில இருக்கு, புரியுதுங்களா? பாரதியார் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை, குடும்பத்துல சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
அப்ப கூட வீர முழக்கம் இடுறாரு, பொன்மொழிகள் கொடுக்குறாரு, இந்த பேரறிவை வந்து இந்த உலகத்துக்கு வந்து வழிகாட்டுறாரு, எவ்வளோ வந்து கருணை சார்ந்து வழிகாட்டுறாரு. நம்ம வள்ளலார் பாருங்க, ஒருவேளை சாப்பாட்டுக்கே இல்லாம இருந்தாரு, புரியுதுங்களா? பசியில அவரு வாடி, ஐயோ இந்த பசி வந்து இவ்வளோ தாக்கமானதா, இவ்வளோ நடுக்கமானதா, இந்த பசி கொடுமை இருக்கவே கூடாதுன்னு நினைச்சவர். அப்படி வேரோட வந்து இந்த பசி துன்பம் வந்து வேரோட அழிக்கப்படணும், யாரும் பசியோட இருக்கக்கூடாது அப்படி நினைச்ச ஒரு மகான் வாழ்ந்த மண்ணுங்க இது, புரியுதுங்களா? நம்ம போய் மன உளைச்சல்ல, நம்ம வந்து டிப்ரெஷன்ல இதெல்லாம் நம்ம வந்து முடக்கிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம தகுதி திறமைகள்லாம் வந்து இந்த நாட்டுக்கு நம்ம வந்து அர்ப்பணிக்கணும், புரியுதுங்களா? ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு மாணவர்களும் மாணவிகளும் வந்து சிந்திச்சு பார்க்கணும், இந்த நாட்டுக்காக அர்ப்பணிக்கணும். ஏன்னா விவேகானந்தர் போல, பாரதியார் போல, வள்ளலார் போல, நம்ம பாரதிதாசன் போல, நம்ம காந்தியடிகள் போல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போல, இப்போ வஉசி சிதம்பரனார் போல எல்லாருமே வந்து பாருங்க இந்த நாட்டுக்காக அர்ப்பணிச்சாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த வறுமையில, இந்த ஓவர் டிப்ரெஷன்ல, இந்த மன உளைச்சல்ல இது போல இவங்க முடக்கிட்டாங்கன்னா நேரம் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்காது, இந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்க முடியாது, நம்ம இவ்வளவு சுதந்திரமா வாழ்ந்திருக்க முடியாது, இவ்வளவு சுதந்திரமா பேசிருக்க முடியாது. புரியுதுங்களா சொல்றது? அப்ப இவ்வளோ நம்மளுக்கு வந்து எவ்வளோ வாய்ப்புகள் நமக்கு வந்து இருக்கு, நம்மளை தேடி வருது. அப்ப செல்போன்ல முடங்கிடாதீங்க, மதுவுல முடங்கிடாதீங்க, ஊடகங்களை முடங்கிடாதீங்க, சினிமாவில முடங்கிடாதீங்க. இது போல விஷயங்கள்லாம் வந்து இது மிகப்பெரிய மாயை இது. அப்ப இந்த மாயையெல்லாம் நீங்க முடங்காம உங்க கஷ்டத்தை யோசிச்சு பாருங்க, உங்க வறுமையை யோசிச்சு பாருங்க, உங்க ஏழ்மையை யோசிச்சு பாருங்க, அப்பா அம்மா பட்ட கஷ்டத்தை யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் யோசிச்சு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வைராக்கியம் வரும், நம்பிக்கை வரும், தன்னம்பிக்கை வரும், ஜெயிக்கணுன்ற அந்த வெறி வரும். புரியுதுங்களா சொல்றது? நீங்க வந்து நீங்க ஜெயிக்கிறது வந்து உங்களுக்காக கிடையாதுங்க, உங்க குடும்பத்துக்காக, உங்க சமுதாயத்துக்காக, உங்க நாட்டுக்காக, இந்த உலகத்துக்காக. அப்படி நினைச்சு நீங்க ஜெயிச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. நீங்க வந்து நான் ஜெயிக்கிறது வந்து நான் கார் வாங்குறது, நான் பங்களா வாங்குறது, நான் வீடு கட்டுறது, இது வந்து ஜெயிக்கிறது கிடையாதுங்க. ஜெயிக்கிறதுன்றது உங்க குடும்பத்துக்காக இருக்கணும், இந்த நாட்டுக்காக இருக்கணும், இந்த சமுதாயத்துக்காக இருக்கணும், அடுத்த வர தலைமுறைக்காக இருக்கணும். அதை நல்லா நீங்க சிந்திச்சு பார்க்கணும், சரிங்களா? ஏன்னா அதுல கூட ஒரு வாக்கியத்துல கூட சொல்லுவாங்க, நீ ராஜாவாக வேண்டும் என்றால் ராணியை தேடக்கூடாது, ராஜ்யத்தை தேட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க வந்து ராஜாவாக தான் நீங்க பிறந்திருக்கீங்க. ஏன்னா ராஜான்றது தான் வள்ளல் போல, எல்லாருக்குமே வாரி வழங்குற வள்ளல் போல. அப்ப அது போல நீங்க ஆகணும்னா உங்க திறமைய, உங்க தகுதியை வந்து நீங்க வந்து வளர்த்துக்கொள்ளணும். உங்க தகுதியை நீங்க வளர்த்துக்கொள்ளணும்னா இந்த மன உளைச்சல், இந்த டிப்ரெஷன், இதெல்லாம் வந்து நீங்க வரலாற்று செய்தி எடுத்து பாருங்க. எல்லாமே பாரதியாரை பாருங்க, பாரதிதாசனை பாருங்க, திருக்குறள் திருவள்ளுவரை பாருங்க, வள்ளலாரை பாருங்க, விவேகானந்தரை பாருங்க, நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பாருங்க, நம்ம முத்துராமலிங்க தேவரை பாருங்க, அஞ்சலி அம்மாவை பாருங்க, வேலுநாச்சியாரை பாருங்க, அம்பேத்கரை பாருங்க. எவ்வளோ வந்து சாதித்த தலைவர்கள் எல்லாமே வறுமையில இருந்து தாங்க வந்தாங்க, இந்த ஏழ்மையில இருந்து தான் வந்தாங்க. எவ்வளவு பேர் அசிங்கப்பட்டிருக்காங்க, அவமானப்பட்டிருக்காங்க. அவங்களாம் இந்த மன உளைச்சல்ல, இந்த மன கஷ்டத்துல, இந்த மன டிப்ரெஷன்ல வந்து முடங்கிட்டாங்கன்னா நேரம் இந்த நாட்டுக்கு வந்து எதுவுமே கிடைச்சிருக்காதுங்க. இந்த நாடு இவ்வளவு தூரம் தலை நிமிர்ந்திருக்காது, இவ்வளவு நம்மளுக்கு வசதி கிடைச்சிருக்காது, இவ்வளவு சுதந்திரம் கிடைச்சிருக்காது, இவ்வளவு பேசியிருக்க முடியாது. புரியுதுங்களா சொல்றது? நீங்க எவ்வளவு பேர் வந்து போராடின்னு தான் இருக்காங்க. அப்ப மாணவர்களே, மாணவிகளே, இதெல்லாம் வந்து இந்த மன உளைச்சல் இதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க கருவறையிலேயே ஜெயிச்சிட்டீங்க. அப்ப இந்த வந்து இந்த உலகத்துல நீங்க ஜெயிக்க முடியாதா? கண்டிப்பா ஜெயிக்கலாம். நீங்க வாங்க, கண்டிப்பா வாங்க. நன்றி, வணக்கம்.